என்ன கேட்டா இத மூணு நான் என்ன செய்வேன்?
ನನ್ನನ್ನು ಕೇಳಿದ್ರೆ ಇದು ಮೂರು ಏನು?
அவர் கொடுக்கும் போது நம்ம ஏன் வேணாம்னு சொல்லணும்?
ಅವರು ಕೊಡುವಾಗ ನಾವು ಯಾಕೆ ಬೇಡ ಅನ್ನಬೇಕು?
அல்லேலூயா, அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அவரே கொடுக்கும் போது போதும் சொல்லக்கூடாது, கொடுங்க.
ಅವರೇ ಕೊಡುವಾಗ ಸಾಕು ಅಂತ ಹೇಳಬಾರದು, ಕೊಡಿ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
வச்சுக்க நிறைய இடம் இருக்குது.
ಇಟ್ಟುಕೊಳ್ಳುವುದಕ್ಕೆ ಬಹಳ ಸ- ಸ್ಥಳವಿದೆ.
கர்த்தர் கொடுக்கிறாரு.
ಕರ್ತನು ಕೊಡುತ್ತಾನೆ.
உனக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தையும் வேண்டிய பணத்தையும் செல்வத்தையும் கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு.
ನಿನಗೆ ಬೇಕಾದ ಎಲ್ಲ ಕಾರ್ಯವನ್ನು ದೇವರು ನಿನಗೆ ಕೊಡುತ್ತಾರೆ.
உன்னுடைய பிரயாசத்தின் பலனை கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு.
ನಿನ್ನ ಪ್ರಯಾಸದ ಫಲವನ್ನು ಕರ್ತನು ನಿನಗೆ ಕೊಡುತ್ತಾರೆ.
தேவ மகிமையை நீ காணும்படியா கர்த்தர் செய்வாரு.
ದೇವರ ಮಹಿಮೆಯನ್ನು ಕಾಣುವಂತೆ ಕರ್ತನು ನಿನಗೆ ಮಾಡುತ್ತಾರೆ.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
இந்த மூன்று காரியம் நிறைவேறும்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಈ ಮೂರು ಕಾರ್ಯವು ನೆರವೇರುತ್ತದೆ.
விசுவாசமா ஜெபம் பண்ணுங்க.
ನಂಬಿಕೆಯಿಂದ ಪ್ರಾರ್ಥಿಸಿರಿ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஆண்டவரே, சபையில இந்த நவம்பர் மாதத்துல இந்த வாக்குத்தத்தம் எனக்கு பண்ணினீங்க, இத செய்வேன் என்று சொன்னீங்க, நீங்க செஞ்சே ஆகணும்.
ದೇವರ ಸಭೆಯಲ್ಲಿ ನವೆಂಬರ್ ತಿಂಗಳಿನಲ್ಲಿ ಈ ವಾಗ್ದಾನವನ್ನು ನನಗೆ ಮಾಡಿದ್ದೀರಾ, ಇದನ್ನು ಮಾಡುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀರಾ, ನೀವು ಮಾಡಿಯೇ ಆಗಬೇಕು.
அல்லேலூயா. என் மகளுக்கெல்லாம் நான் ஒரு எட்டு கூட்டு போறேன், ஒன்னு வாங்கி தரேன்னு சொல்லிட்டா போதும்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ನನ್ನ ಮಗಳಿಗೆ ನಾನು ಒಂದು ತೆಗೆದುಕೊಳ್ಳುತ್ತೇನೆ, ಒಂದು ಕರೆದುಕೊಂಡು ಹೋಗುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿಬಿಡು.
அடுத்த வாரம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா கூட டெய்லி கேட்டணும், எப்பப்பா கூட்டு போறீங்க, எப்பப்பா வாங்கி தரீங்க?
ಬರೋವರ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗುತ್ತೇನೆ ಅಂದರೆ ದಿನಾ ಕೇಳುತ್ತಿರ್ತಾರೆ, ಯಾವಾಗಪ್ಪ ಕರೆದುಕೊಂಡು ಹೋಗ್ತೀರಾ, ಯಾವಾಗಪ್ಪ ತೆಗೆದುಕೊಡುತ್ತೀರಾ?
என் மனைவி சொல்லுவாங்க, எப்பா நீ ஏதாச்சும் செய்யறதா இருந்தா
ಆ ನಮ್ಮ ಹೆಂಡತಿ ಹೇಳುತ್ತಾರೆ, ಅಪ್ಪ ನೀನು ಏನಾದ್ರೂ ಮಾಡೋದಾದರೆ ಏನು ಬೇಡ, ಮಾಡಿಬಿಡು,
சொல்லாத, செஞ்சிரு, நீ பான்னு சொல்லிடுற, அவங்கள டார்ச்சர் பண்ணிடுறா.
ಪಾಡಿನ ಹೇಳ್ಬಿಡ್ತೀಯ, ಅವರು ಟಾರ್ಚರ್ ಮಾಡುತ್ತಾರೆ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
நாமும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம்.
ನಾವು ದೇವರ ಮಕ್ಕಳಾಗಿದ್ದೇವೆ, ದೇವರನ್ನು ಟಾರ್ಚರ್ ಮಾಡಬೇಕು.
ஆண்டவரை டார்ச்சர் பண்ணணும். அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எப்ப ஆண்டவரை செய்வீங்க?
ಯಾವಾಗ ದೇವರು ಮಾಡುತ್ತೀರಾ?
ஒருவேளை ஒரு இருபதாம் தேதி,
ಒಂದು ವೇಳೆ ಇಪ್ಪತ್ತನೇ ತಾರೀಕು, ಇಪ್ಪತ್ತೈದನೇ ತಾರೀಕು
இருபத்தஞ்சாம் தேதி இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றலான்னு அவர் நினைச்சிட்டு இருப்பார்.
ಈ ವಾಗ್ದಾನವನ್ನು ನೆರವೇರಿಸಬೇಕಂತ ನೆನೆಸುತ್ತಾರೆ.
ஆனா நாம பண்ற டார்ச்சர்ல ஆண்டவர் இன்னைக்கே செஞ்சிடணும்.
ನಾವು ಕೊಡುವ ಟಾರ್ಚರ್ ಮಾಡಬೇಕು.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எப்பா உன்னால என்ன சமாளிக்க முடியாது,
ನಿನ್ನನ್ನು ನಾನು ನಿಭಾಯಿಸುವುದಾಗುವ
இந்த வாங்கிக்க, இப்பவே தரேன், அட்வான்ஸா தரேன், வச்சுட்டு சந்தோஷமா இரு.
ಅಡ್ವಾನ್ಸ್ ಕೊಡುತ್ತೇನೆ, ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ.
அல்லேலூயா. அப்படி ஆண்டவரிடத்துல அடம் பிடிக்கணும்.
ದೇವರ ಬಳಿ ನಾವು ಹಠ ಮಾಡಬೇಕು.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அப்படி அடம் பிடிச்ச ஆண்டவர் கொடுத்துருவாருங்க.
ಆ ರೀತಿಯಾಗಿ ಹಠ ಮಾಡಿದ್ರೆ ದೇವರು ಕೊಟ್ಟು ಬಿಡುತ್ತಾರೆ.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அததான் ஆண்டவர் விரும்புறாரு.
ಅದನ್ನೇ ದೇವರು ಇಷ್ಟಪಡುತ್ತಾರೆ.
ஏன் பிள்ளைங்க என்கிட்ட அடம் பிடிச்சு கேட்கணும்.
ನನ್ನ ಮಕ್ಕಳು ನನ್ನ ಬಳಿ ಹಠ ಹಿಡಿದು ಕೇಳಬೇಕು.
யாக்கோபு இரவெல்லாம் அடம் பிடிச்சாரு.
ಯಾಕೋಬನು ರಾತ್ರಿಯೆಲ್ಲ ಹಠ ಮಾಡಿ,
ஏப்பா என்னை விட்டுருப்பா, நான் போறேன்.
ಯಾರಪ್ಪ ಬಿಟ್ಟು ಬಿಡು, ನಾನು ಹೋಗುತ್ತೇನೆ.
யாக்கோபுட அடம் பாருங்க.